என் அன்பு நேயர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, இப்போ என் கையில் இருப்பது துளக்காணி வேம்பு. துளக்காணி வேம்பு என்கின்ற மலை வேம்பு, காட்டு வேம்பு, இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு விதமான பெயர்களை இருக்கும், பெயர்கள் கொண்டது. ஆனால் எங்கள் ஊரில் இதை துளக்காணி வேம்பு என்று சொல்லுவார்கள். இந்த துளக்காணி வேம்பு எதுக்கெல்லாம் பயன்படுகிறது என்பதை இப்போ வீடியோவில் பார்ப்போம். அன்பு நேயர்களே, இதனுடைய பயன் திருமணம் ஆகி 2, 3, 4, 5 வருடங்களாக குழந்தை இல்லையா? கவலைப்படாதீர்கள். நான் சொல்வதை நீங்கள் கேட்டால் நீங்கள் குழந்தை பாக்கியம் கிட்டும். அன்பு நேயர்களே, பயன்படுத்தி பாருங்கள். இந்த துளக்காணி வேம்பு தேவைக்கேற்ப பறித்து கொள்ள வேண்டும். அம்மியில் நன்றாக அரைத்து குளிர்ந்த நீரில் கரைத்து மென்சஸ் ஆன முதல் நாள் இதை சூரிய பகவான் உதித்து வரும் நேரத்தில் குளிர்ந்த நீரை மேலே ஊற்றிக்கொண்டு இது உள்ளுக்கு பருகி வர உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். கர்ப்பப்பையை சுத்தகரிக்கக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. அன்பு நேயர்களே, அது மட்டுமல்ல, பெண்கள் மட்டும் சாப்பிட்டா போதுமா? ஆண்களுக்கும் ஒரு சிறிய வைத்தியம். ஆண்கள் நாட்டு அத்திப்பழம், ஆலம்பழம், அரசன் பழம், இந்த 3 பழங்களையும் ஒன்றிணைத்து வெயிலில் காய வைத்து அரைத்து பவுடர் பண்ணி வைத்துக்கொள்ள வேண்டும். இரவில் சாப்பிட்ட பிறகு 2 மணி நேரம் கழித்து ஒரு டம்ளரில் 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டு கலக்கி அது அருந்தி வந்தால் ஆண்களுக்கு உயிரணுக்கள் வலுப்படும். அன்பார்ந்த நேயர்களே, அது மட்டுமல்ல அன்பு தோழர்களே, என் கையில் இருப்பது இலந்தை. இழந்ததை மீண்டும் பெற்றுத்தரக்கூடிய இலந்தை, இதனுடைய மகத்துவத்தையும் பார்க்கலாம். முன்பு சொன்னதை போல இந்த இலந்தை மூலிகையின் இலைகளை பறித்து ரெண்டு பல்லு பூண்டு, மூன்று மிளகு அம்மியில் வைத்து நன்றாக அரைத்து ஒரு எலுமிச்சம்பழம் உருண்டை சைஸ் எடுத்து குளிர்ந்த கஞ்சி தண்ணி இல்லைன்னா குளிர்ந்த நீர் கரைத்து மென்சஸ் ஆன முதல் நாள், மென்சஸ் ஆன இரண்டாம் நாள், மென்சஸ் ஆன மூன்றாம் நாள் பருகி வர உங்களுக்கு குழந்தை செல்வம் உங்களுக்கு பாக்கியம் கிட்டும். அன்பு நேயர்களே, அலட்சியப்படுத்தாதீர்கள். அதுபோல 3 மாதம் சாப்பிட வேண்டும். ஒரு மாதத்திற்கு 3 நாள், 3 மாசத்திற்கு 9 நாள். ஆண்கள் 3 மாதத்துக்கும் இரவில் சாப்பிட வேண்டும். அதுபோல நீங்கள் பருகி வந்தால், நான் சொல்வதை நீங்கள் கேட்டு பருகி வந்தோம்னால் உங்களுக்கு குழந்தை செல்வம் கிட்டும். அலட்சியப்படுத்தாதீர்கள். இலந்தை இலை தானே அப்படி அலட்சியப்படுத்தாதீர்கள். பயன்படுத்தி பாருங்கள். அன்பு நேயர்களே, மறக்காம எங்களுடைய கேபிஎல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.